வணக்கம். பருவமழை தாமதமாகி வருவதால் டெல்டா மாவட்ட உழவர்களின் நலன் பாதிப்படையக்கூடாதென குருவை சாகுபடி சிறப்பு திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. இந்த அறிக்கை என்னைக்கு வெளியே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 14/6/2024 அன்னைக்கு வெளியில் வந்திருக்கு. ஸோ இந்த அறிக்கையில் வந்து என்ன காரணத்துக்காக வந்து இந்த சிறப்பு தொகுப்பு அறிவிச்சிருக்காங்க, அப்புறம் எதுக்கு எதுக்கு எவ்வளோ மானியம் கொடுத்துருக்காங்க அப்படின்றது டீட்டெயிலாக இருக்குது. அதாவது இயற்கை உரம், செயற்கை உரம், கருவிகள் எல்லாத்துக்குமே வந்து அமௌண்ட் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இது என்னென்ன அப்படின்றத நம்ம லைன் பை லைனாக டீட்டெயிலாக பார்த்துடலாம். நிச்சயம் இது வந்து டெல்டா விவசாயிகளுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ மேலும் இப்போ வந்து இதை டீட்டெயிலாக பார்க்கலாம். பருவ மழைகளால் நிரம்ப பெறும் மேட்டூர் நீரணை தமிழ்நாட்டின் நெற்களஞ்சமாகிய காவேரி டெல்டா மாவட்டங்களில் குருவை பயிர் சாகுபடிக்காக ஜூன் 12ஆம் நாள் திறந்து விடப்படுவது மரபு. எதிர்பாராத சூழ்நிலைகளால் பருவமழை காலம் தாழ்த்தி இருப்பதால் இந்த ஆண்டு 2024 மேட்டூர் அணையில் போதிய நீர் இல்லாததால் டெல்டா சாகுபடிக்கு நீரை திறந்துவிட கால தாமதம் ஏற்பட்டுள்ளது. இது மிகுந்த மனவேதனை தந்தாலும் வேளாண்மை மக்களின் நலனை முன்னிறுத்தி அவர்களின் நல்வாழ்வை மேம்படுத்தவும் குருவை சாகுபடிகளின் எதிர்பார்ப்பை கருத்தில் கொண்டு டெல்டா விவசாயிகளை காக்கும் விதமாக ரூபாய் 78.67 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் குருவை சாகுபடி தொகுப்பை உழவர் நலன் கருதி கீழ்கண்டவாறு வழங்கி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். 1 லட்சம் ஏக்கர் பரப்பளவிற்கு 2000 மெட்ரிக் டன் நெல் விதைகளை மானிய விலைக்கு ரூபாய் 3.85 கோடி மதிப்பில் வேளாண் விரிவாக்க மையங்கள் மூலம் வழங்கப்படும். நெற்பயிர் இயந்திர நடவு பின்னேற்பு மானியமாக ஏக்கர் ஒன்றிற்கு 4000 வீதம் 1 லட்சம் ஏக்கர் பரப்பளவிற்கு tamilnadu அரசு ரூபாய் 40 கோடி நிதி வழங்கப்படும். நுண்ணூட்டச்சத்து குறைபாடு உள்ள 7500 ஏக்கர் பரப்பளவில் நெல் நுண்ணூட்ட கலவை 50% மானியத்தில் விநியோகிக்க 15 லட்சம் வழங்கப்படும். அதோடு துத்தநாக சத்து குறைபாடு உள்ள இடங்களில் துத்தநாக சல்பேட் உரத்தை பயன்படுத்துவதற்கு ஏக்கருக்கு 250 ரூபாய் வீதம் 25,000 ஏக்கர் பரப்பளவிற்கு 62,50,000 ரூபாயும், 25,000 ஏக்கரில் சிப்சம் பயன்படுத்துவதற்காக ஏக்கருக்கு மானியமாக 250 ரூபாய் வீதம் 62,50,000 ரூபாய் வழங்கப்படும். பயிறு வகை பயிர்களை 10,000 ஏக்கர் பரப்பளவிற்கு சாகுபடி செய்வதற்கு 50% மானியத்தில் தரமான விதைகள், சூடோமோனஸ் திரவ உயிர் உரங்கள் மற்றும் இலைவழி உரம் தெளிக்கவும் 1,20,00,000 ரூபாய் நிதியும், பயிறு வகை பயிர்களில் மகசூல் திறனை அதிகரிக்க 50% மானியத்தில் 10,000 ஏக்கருக்கு நுண்ணூட்டச்சத்துக்கு வழங்கப்படும் ரூபாய் 20 லட்சம் நிதியும் வழங்கப்படும்.
வேளாண் பொறியியல் துறை மூலம் விசை உழுவை களை எடுக்கும் கருவி, விதை மற்றும் உரமிடும் கருவி, இயந்திர கலப்பை, சுழற்கலப்பை, சாகுபடி கலப்பை, பலதானிய பிரித்தெடுக்கும் கருவி, ஆளில்லா வானூர்தி கருவி மற்றும் சூரிய சக்தியால் இயங்கும் பம்பு செட் போன்ற 442 கருவிகள் வழங்கிட மானியமாக ரூபாய் 7 கோடியே 52 லட்சம் நிதி வழங்கப்படும். டெல்டா மாவட்டங்களில் வேளாண் பணியில் ஈடுபடுவோருக்கு ஏற்பட்டுள்ள வேலைவாய்ப்பு இழப்பினை ஈடு செய்யவும் பொருட்டு மகாத்மா காந்தி தேசிய வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் வேலை வாய்ப்புகளை வழங்க 24 கோடியே 50 லட்சம் ரூபாய் நிதியும் ஒதுக்கீடு செய்யப்படும். மேற்கண்டவாறு அரசு நிதியிலிருந்து நிதி பெறும் பல்வேறு திட்டங்களை ஒருங்கிணைத்தும் ரூபாய் 78.67 கோடி மதிப்பீட்டில் குருவை சிறப்பு தொகுப்பு திட்டத்தினை செயல்படுத்தின மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்.
மேலும் இந்த மாதிரி விவசாய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம ATHI TAMIZHAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.